காஞ்சிபுரம் பட்டுன்னு சொன்னா உலகத்துக்கே தெரியும் நெசவாளர்கள் நிலை என்ன தெரியுமா வறுமை துன்பம் கந்து வட்டி கொடுமை பட்டு கைத்தறிக்கு கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு பருத்தி கைத்தறிக்கும் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு சுமார் நாற்பதாயிரம் பேர் உறுப்பினர்களா இருக்கிறாங்க அது போக சாயத் தொழில் தரிப்பட்டறை தொழில் இதை நம்பி நாற்பதாயிரம் குடும்பங்கள் இருக்கு ஆனா அவங்களோட ஒரு நாள் கூலி எவ்வளவு தெரியுமா வெறும் ஐநூறு ரூபா தான் அதை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுங்கன்னு போராடி போராடி பார்த்து ஒண்ணு நடக்கல இதோட அவங்க கஷ்டம் முடிஞ்சுதா வடகிழக்கு பருவமழை அந்த ஐநூறு ரூபா கூலிக்கு வேட்டு வச்சிடுச்சு எப்படி விவசாயிகள் டெல்டா மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள கண்டுக்காம எப்படி இந்த அரசாங்கம் கைவிட்டுடுச்சோ அதே மாதிரிதான் நம்ம கைத்தறி நெசவாளர்களும் மழையால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க